வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருகு நுனி பனியனைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பாலரூபமாய் அருமதலை குதலை மொழி தனிலுருகி அவருடைய ஆயுதாதையார் மாயமோகமாய் அருமகினில் அருமகிட முழு முழின உடல் வளர ஆளுமேளமாய் பாலரூபமாய் அவரொரு பெரியோராய். அழகு பெரு நடையடைய கிருது படு மொழி பழகி ஆவியாயவோர் தேவி மாறுமாய் விழு சுவரை அறிவயர்கள் படுகுழியை நிலைமையென வீடு வாசலாய் மாடு கூடமாய் அணுவளவு தவிடு மிக பிதிரவிட மனமிருகி ஆசையாளராய் ஊசி வாசியாய் அபியுரு சுடர் போலே. வெறுமிடிய நொரு தவசி அமுது படை எனுமளவில் மேலை வீடுகேள் கீழே வீடுகேள் திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய் விறகினோடு வருபொருள்கள் சுவரையிட மொழியும் ஒரு வீணியாசொலே மேலதாயிடா விதி தனை நினையாதே. மினுகு மினோகெனுமுடல மரமுருகி நெகிழ்புறவும் தீன சேவகே பூணு பாவியாய் மறுமையுளதெனும் அவரை விடும் விழலை எதனின் வருவார்கள் போகுவார் காணுமோ என விடு துறவு பெரியவரை மறையவரை வெடுவெடென மேளமே சொலாய் மிடையுற வருநாளில். வறுமைகளும் முதுகி வர ஒரு பொருளோ நழுவ சில வாத மூதுகா மாலை சோகை நோய் பெருவயிறு வயிறு வலி படுவன் வர இரு விழிகள் பீழை சாரிடா ஈழை மேலிடா வளவளென உமிழுமது கொழ கொழென ஒழுகி விழ வாடியூனெலாம் நாடி வேதமாய் மனையவள் மனம் வேறா.
மருகமனை யுருமவர்கள் நனுகுணனோகெனுமளவில் மாதசீயனா பாலசீயனா கனவு தனில் இரதமோடு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவெனா வீடு போவெனா பலதழிய விறகழிய உரை குழறி விழி சொருகி வாயு மேலிடாவி போகுநாள் மனிதர்கள் பல பேச. இறுதியதோடருதியென உறவின் முறை கதறி அழ ஏழை மாதரால் மோதி மேல் விழா எனதுடைமை எனதடிமை என்னும் அறிவு சிறிதுமர ஈமுலேலேனா வாயையாவெனா இடுகு பறை சிறு பறைகள் திமிலையொடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சொல்வதா எரிதனிலிடும் வாழ்வே. இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே இருவினை மும்மலமும் அற இரவியொடு பிறவியற ஏகபோகமாய் நீயுனா.
கர்நாடகா மாநிலம் 2.5.2024 முருதேஸ்வர் தரிசனம். நெய்வேலி அடியார்கள்லாம் அற்புதமான உள் பிரகாரம். 20 ஆண்டுகளுக்கு உட்பட்டு தான் திருக்கோயில் எழுந்தருளச் செய்யப்பட்டு பெருமான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். கடற்கரை ஓரமாக அற்புதமான திருத்தலம். முருகப்பெருமான் தேர் வெள்ளி ரதம், மன்னிக்கவும் தங்க ரதம். அற்புதமான முருதேஸ்வர் அம்பாள் சந்தி.
சூப்பராக இருக்கு.
முருதேஸ்வர் கடற்கரை, முருதேஸ்வர் கடற்கரை அற்புதமான இந்த கடற்கரை.
முருதேஸ்வர்
இதில் கூட இப்படி நிறுத்தலாம், ஆனால் தெரியல.
ஒரு மிகப்பெரிய கோபுரம். மேலே போய் எல்லாம் அந்த சுற்றி பார்ப்பார்கள். இந்த கடலுக்கு அந்த எழுத்தாப்படி இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் இரவு தங்கியிருக்கிறோம். சன்ரைஸ் அற்புதமாக இருக்கிறது. இப்போ முருதேஸ்வர் சன்ரைஸ் கடற்கரை. கடற்கரை. முருதேஸ்வர் ராவணனிடமிருந்து விநாயகப் பெருமான் அந்தணராய் வந்து ஆத்மலிங்கத்தை பெறுகின்ற காட்சி யோக காட்சியாக சிவபெருமான் முருதேஸ்வரில் அற்புதமான மலை தோற்றம். சிவா இது தரிசனம். சுந்தர ராமேஸ்வரா. சுந்தரராமேஸ்வர பெருமான். விங்கிலவேனிலும் மூசுவந்தரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. சிவபெருமான கோகரணம் வரலாறு. சிவபெருமான் நம் வரம் பெற்று வர்றாரு.
नारद ने ये नहीं चाहा।
கடுமையான தவம் புரிகிறார். கடும் தவத்திலே தலையை வெட்டுவதும் நரம்புகளை வெட்டுவதுமாக சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறார். ராவணன் ஆத்மலிங்கத்தை பெறப்போகிறார், கொண்டு செல்ல போகிறார் இலங்கைக்கு, தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறார் நம்மளுடைய நாரதர். ஆத்மலிங்கத்தை கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ, நான் கடலில் நீராடிட்டு வரேன் அப்படின்னு ராவணன் சொல்ல, சரி 3 முறை நான் கூப்பிடுவேன், அதுக்குள்ளே வரணும், இல்லைன்னா வச்சிருவேன்றாரு. ஸோ கோகர்ண வரலாறு இதுதான். அந்த வகையில் சிவா என்னமா அப்படியே நில்லுங்க, நல்லா அப்படியே சேர்ந்த மாதிரி நில்லுங்க ப்ளீஸ். கெட்டில் துர்கா பரமேஸ்வரி திருக்கோயில் இப்பொழுது வந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். கெட்டில் துர்கா பரமேஸ்வரி இங்கே அற்புதமாக கலை நுணுக்கத்துடன் கட்டப்பட்டுள்ளது திருக்கோயில். கோயிலின் வெளிப்புற தோற்றம். துர்கா பரமேஸ்வரி கெட்டில். கும்பாசி விநாயகர் திருக்கோயில் கும்பாசி. இங்கே விநாயகர் அரச மரத்தடியில் இருந்தார். நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். இப்போ அழகாக திருக்கோயில் கட்டி அந்த இடம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கிறது. விநாயகர் கோயிலுடைய சிற்ப வடிவங்கள். கும்பாசி விநாயகர் திருக்கோயிலிலே அடியார் பெருமக்கள் தரிசனம்.
சிவா. கும்பாசி திருக்கோயிலை சுற்றி சிறு சிறு கடைகள், அன்பர்கள் அதை வாங்கி கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணா உடுப்பி தரிசனத்திற்காக வந்து கொண்டிருக்கிறோம். இங்கே அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணா கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கிறது. கிருஷ்ணர் கோயில் அருகாமையில் மூலவராக முதல் நாயகராக இருப்பவர் சந்திரமௌலீஸ்வரர் கோயில். இவருடைய வரலாற்றின் கீழ்தான் கிருஷ்ணர் 800 ஆண்டுகளுக்கு உட்பட்டு இங்கே தோன்றியதாக வரலாறு. இது சந்திரமௌலீஸ்வரர் கோயில். இங்கே கங்கை, அரவம் மற்றும் நிலவு ஆகிய மூன்றையும் அடக்கி தன் தோல் இது தன் சிரத்திலே வைத்திருப்பார். ஆகவே ஆணவம் கன்மம் மாயை அடக்குகின்ற ஆற்றல் இறைவனுக்கு உண்டு என்பதைத்தான் இந்த சந்திரமௌலீஸ்வரனுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஆகவே அற்புதமான அந்த திருக்கோயில், மூலவராக இருக்கக்கூடிய திருக்கோயில் இங்கே இருக்கிறது. கிருஷ்ணருக்கு தான் இங்கே ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. மௌலீஸ்வரர் திருக்கோயில் உடுப்பி உழவர் உள்ள இருக்காரு. சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயில். இப்படி இல்லைங்கய்யா.